ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் திருவட்டார் தாலுக்கில் நம்ம மறைந்த ஐயா காமராசர் அவர்கள் வந்து கட்டி கொடுத்த தொட்டிப்பாலம், மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்கும். இது வந்து அறிவுக்கரை ஊராட்சியில் வந்து சேருது. ஏசியாலேயே லார்ஜஸ்ட் பிரிட்ஜ் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதுக்கு வந்து காமராசர் ஐயா வந்து கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு தண்ணீர் வந்து எடுத்துகிட்டு போக தான் இந்த பாலத்தை வந்து கட்டி கொடுத்துருக்காரு. சுமார் நூற்றி பதினஞ்சு அடி உயரம் இந்த பிரிட்ஜு, நிலத்துலேருந்து நில உயரம் மட்டும். அந்த பிரிட்ஜோட நட நடந்து போகிறோம்ல, அந்த பிரிட்ஜோட தூரம் மட்டும் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து அவர் கட்டியிருக்காரு. இன்னும் அந்த ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொட்டி பாலம் அப்படிங்கிறதுக்கு அந்த பிரிட்ஜ், அதுக்கு பக்கத்தில் அந்த தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது. அதில் தான் வந்து தண்ணீர் திறந்து விட்டால் நிறையா பசங்க வந்து குளிக்கிறது. இது ஒரு ஆறு மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இயற்கையும் சுற்றி இருக்குது. இங்கே குட்டி பலாப்பழம் வந்து மரமே நாங்கள் பார்த்தோம். அதையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். அந்த பிரிட்ஜில் வந்து நடந்து போக அவ்வளோ பயமாக இருக்குது. பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. பட் டிவின் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த துளி கூட அந்த பயமே இல்லை. அதில் நடந்து போகிற பெரியவங்களே அவ்வளோ பயப்பட்டாங்க. ஆனால் டிவின், நம்ம டிவின் சாய் சேனலோட ஹீரோ வந்து அப்படியே ஹீரோ மாதிரி நடந்து போனார். கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இன்னும் வந்து முழுமையாக அது டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. சுற்றி பார்த்தீங்கன்னா மலையும் பச்சை பசேன்னு காடு தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கீழே இருந்து மேலே நூற்றி பதினஞ்சு அடினா எவ்வளோ உயரம் இருக்கும். அப்பா, பார்க்கவே பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த காலத்தில் தலைவர்கள்லாம் வந்து சுயநலம் இல்லாமல் கரெக்டாக மக்களுக்கு என்ன பண்ணுமோ மக்கள் தேவையை பூர்த்தி செஞ்சுருக்காங்க. அதுவே நம்ம காமராஜர் ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கணும். இங்கே பைனாப்பிள் தான் வந்து ஃபேமஸ் போலங்க. எங்கே பார்த்தாலும் பைனாப்பிள் வாசம் தான். சூப்பராக இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓட்டம் இருந்துச்சு. வாய்க்கால்னு சொல்லுவாங்களா, அது போயிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக கன்னியாகுமரியில் இது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடம். நான் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல குட்டி பலாப்பழம் மரம் அப்படின்ட்டு, அதை கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு குட்டியாக தான் தெரியும். கண்டிப்பாக நீங்களும் கன்னியாகுமரி வந்து அந்த ஸ்பாட்டை வந்து சுற்றி பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.